அவர் இப்படி ஒரு கொள்கை சித்தாந்தம் பேசுறாருன்னு பத்திரிகையாளர் கேட்டதுக்கு அதுக்கு seeman அவர் என்ன கொள்கை பேசினாலும் சரி, என்னையே விமர்சனம் செய்தாலும் சரி, நாளைக்கு அவர் என் தம்பி, நான் விஜயை பத்தி எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னவர். ஆளுங்கட்சி அரண்டு போயிருச்சு, எதிர்கட்சி மிரண்டு போயிருச்சுன்னா டயலாக் பேசின சாட்டை துரைமுருகன் seeman உடனே ஸ்டாண்டை மாத்தின அடுத்த நிமிஷம் 3 வீடியோ தொடர்ச்சியா விஜய கழுவி ஊத்தி பேசுறதுங்கிறது. உங்களுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் நாளைக்கு கேரளால தான் ஜாஸ்தி, அப்ப நீ கேரளால போய் கட்சி ஆரம்பிக்க வேண்டியது தானே அப்படின்னா, நீ ஈழத்தமிழர்களை பாதுகாப்பதற்கு தானும் ஈழத்துக்கு ஆதரவா தானே நீ கட்சி ஆரம்பிச்ச, அப்ப நீ ஈழத்துல தானே போய் ஆரம்பிச்சிருக்க, நீ ஏன் தமிழ்நாட்டுல நடத்தினா நம்ம கேட்கலாமா?
கூமுட்டான்ல சொல்ற அப்படி
அதை இன்னொரு கூமுட்டா சொல்றதுதான். அதாவது அவரை கூமுட்டைன்னு திட்டுறதை விட இவரே ஒரு பெரிய கூமுட்டை. வேலுநாச்சியாரை பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு இந்த ஆளு ஜான்சி ராணியை பத்தி பேசுறான். எல்லாம் காமெடி.
இல்ல, சீமானே ஒரு தடவை புதிய தலைமுறைன்னு நினைக்கிறேன், அதை பிரிண்ட் அவுட் அடிச்சு வந்திருந்தா அப்படி இதான் இளங்காட்டு
ஆமா இல்ல திரும்பி இதெல்லாம் நடந்துச்சான்னு சிரிச்சுக்கிட்டே கேள்வி கேட்கிற கூட இது உண்மைங்க, என்னங்க நீங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு எவ்வளவு தூரம் பேசுறாரு.
காப்பி அடிச்சிட்டாப்ப அப்படின்ற அப்படி. அண்ணா அது திருவள்ளுவர் சொன்னது.
விஜய் வந்து சீமான லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாரு. ரசிகர்கள்லாம் அவனை பேசாதீங்க, அது ஏதோ பைத்தியம், விட்டுட்டு போங்க, கடந்து போங்க, அவருக்கு பதில் சொல்லாதீங்கிறாரு.
விஜய் எதிர்ப்பு தான் கட்சியை காப்பாத்துறதுக்கு ஒரே வழி.
அதுதான் வச்சாகணும். அவரை காப்பாத்திக்கிறது கட்சி அவர் என்னைக்கு காப்பாத்திருக்காரு?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Trichy Surya அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு 15 நாளா விஜய் பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் seeman வர்சஸ் விஜய்ங்கிற மாதிரி சண்டை போயிடுச்சு. திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்த seeman வந்து இப்போ விஜய் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தா விஜய் கட்சி வந்து வளர்ந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட ஆப்ல வந்து 50 லட்சம் பேருக்கு மேல வந்து சேர்ந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சார். நடிகர்களாம் முன்ன பேசினப்பே நம்ம உங்ககிட்டே சொன்னப்பதான் கூட்டம் வந்துடும், நடிகரை பார்க்கறதுக்கு கூட்டம் வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது மாதிரி இந்த கட்சியில் உறுப்பினர் சேர்ந்தாங்க அப்படின்னு சொன்னா இப்ப பிஜேபி கூட தான் 1 கோடி உறுப்பினர் வச்சிருக்கேங்கிறாங்க. அதுக்குன்னு நாளைக்கு தமிழ்நாட்டுல அந்த கட்சி விளங்கிருச்சான்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்கிற மாதிரி நடிகருக்காக நாளைக்கு வந்து கட்சியில் உறுப்பினர் சேர்றதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யும். சீமானை பொறுத்த வரைக்கும் இப்ப விஜய் ஏன் விமர்சனம் செய்யறாரு, திமுக கிட்ட இருந்து கவனத்தை திருப்பிட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் அவர் செய்யக்கூடிய அரசியலை நான் வேற விதமா பாக்குறேன். விஜய் கிட்ட இவ்வளவு நாள் நாளைக்கு நம்மளை சேர்த்துக்குவாரு, நம்மளை சேர்த்துக்குவாரு. இந்த ஒரு படத்துல சொல்ற மாதிரி நீ பாதி திராவிடம் பாதி தமிழ் தேசியம்னு சொல்றல, அந்த பாதி தமிழ் தேசியத்துக்காச்சும் என்னைய பாதிக்கு வச்சுக்க அப்படிங்கிற அளவுக்காச்சும் எதிர்பார்த்தாரு. நிறைய பத்திரிகையாளர்கள் தவறா ஒரு விஷயத்தை சித்தரிக்கிறாங்க. என்னன்னா, கொள்கையை தெரிகிறதுக்கு முன்னாடி seeman vijay ஆதரிச்சாரு, மாநாட்டின் கொள்கையை அறிவிச்ச பிறகு seeman வந்து விஜய் எதிர்க்கிறாரு இதெல்லாம் நாளைக்கு அபத்தமா இருக்கு. மாநாட்டுக்கு அப்புறமேல கூட அவர் இப்படி ஒரு கொள்கை சித்தாந்தம் பேசுறாருன்னு பத்திரிகையாளர் கேட்டதுக்கு அதுக்கு seeman அவர் என்ன கொள்கை பேசினாலும் சரி, என்னையே விமர்சனம் செய்தாலும் சரி, நாளைக்கு அவர் என் தம்பி, நான் விஜயை பத்தி எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னவர். இதே சாட்டை துரைமுருகன் சாட்டை யூடியூப் சேனல்ல நாளைக்கு வந்து விஜயை புகழ்ந்து இப்படி ஒரு மாநாட்டு நடத்தினது முடியுமா தமிழ்நாட்டுல?
ஆமா, 10 லட்சம் பேர் வந்துட்டாங்க, 15 லட்சம் பேர் வந்துட்டாங்க.
ஆமா, ஆளுங்கட்சி அரண்டு போயிருச்சு, எதிர்கட்சி மிரண்டு போயிருச்சுன்னா டயலாக் பேசின சாட்டை துரைமுருகன் seeman உடனே ஸ்டாண்டை மாத்தின அடுத்த நிமிஷம் 3 வீடியோ தொடர்ச்சியா விஜயை கழுவி ஊத்தி பேசுறதுங்கிறது இது எதை காட்டுது அப்படின்னா, தன்னுடைய இடத்தை இப்ப நீங்க திராவிட கட்சிகளை கூட அண்டி போய் இருக்க முடியாது கூட்டணிக்கு.
நான் டிராபிக்கு
நாளைக்கு அவர்களோட இருந்தால் உங்களுடைய சித்தாந்தம் பேசக்கூடியது எடுபடாம போகுங்கிறப்ப ஏதோ ஒரு புதியவர் கூட நீங்க போய் பயணிக்கிறது. இப்ப இவருக்கு 60 வயசு ஆயிடுச்சு, பிறந்த நாள் கொண்டாடிட்டார், இன்னொரு 5 வருஷம் தாண்டுவாரான்னா இவர் நரம்பு படைக்க பேசுறதுக்குன்னா திடீர்னு பாதியில இழுத்துக்கிச்சுன்னா கஷ்டமா போயிருங்கிறதுனால இருக்கக்கூடிய தேர்தலை எவ்வளவுக்கு எவ்வளவு எளிதா அதிகாரத்தை தொட முடியும்னு பாக்குறப்ப அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு விஜய் மட்டும்தான். திரைத்துறையில் நடிகராக இருப்பதை மட்டுமே மண்ணாள்வதற்கு தகுதி இல்லைன்னு கமலஹாசனை எதிர்த்தவர், ரஜினிகாந்தையும் ரஜினிகாந்த் குடும்பத்தை சேர்ந்தவர்களையும் கடுமையாக விமர்சனம் செய்த seeman ஏன் நாளைக்கு விஜயை மட்டும் ஏத்துக்கிறாருன்னா அப்ப அவருக்கு மட்டும் திரைத்துறை மட்டும்தான் நாளைக்கு அடையாளம் இல்லையா? அவர் படம் நடித்ததுக்கு
இல்ல, பச்சை தமிழன், தமிழ் குடியை சேர்ந்தவர்,
அப்படி இருந்தாலும் seeman பச்சை தமிழன் கிடையாது இல்ல. நீங்களே நாம் தமிழர், நீங்க நாளைக்கு தெலுங்குல உங்களுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் நாளைக்கு கேரளால தான் ஜாஸ்தி. அப்ப நீ கேரளால போய் கட்சி ஆரம்பிக்க வேண்டியது தானே அப்படின்னா, நீ ஈழத்தமிழர்களை பாதுகாப்பதற்கு தானும் ஈழத்துக்கு ஆதரவா தானே நீ கட்சி ஆரம்பிச்ச. அப்ப நீ ஈழத்துல தானே போய் ஆரம்பிச்சிருக்க, நீ ஏன் தமிழ்நாட்டுல நடத்தினா நம்ம கேட்கலாமா? நீங்களே பூர்வகுடி கிடையாது, நீங்கள் மலையாளி, உங்களுடைய தந்தை, உங்க மீச கட்டச்சாய மீசையை பார்த்தாலே தெரியும் நீ சேட்டான்னு. நீ நாளைக்கு உன்னோடைய மனைவி தெலுங்கச்சின்னு சொல்லி நாளைக்கு சாட்டை துரைமுருகன் வாயாலே ஆதாரமா கொடுத்துருக்கான். காளிமுத்துவோடைய இரண்டாவது மனைவி தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அப்ப கயல்விழியும் அதை தானே அப்படின்னு கேட்கறான். அப்ப நீங்க தான் உண்மையிலேயே திராவிட குடும்பம். மலையாளத்துக்கு கேரளால இருந்து வந்து தெலுங்குல இருந்து நாளைக்கு உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து தமிழ்நாட்டுல குடுத்தனம் நடத்தி தமிழ்நாட்டுல நாளைக்கு புள்ள பெற்றிருக்கீங்கன்னா அப்ப திராவிட குடும்பம் நியாயமா யாருன்னா நாளைக்கு seeman தாங்கிறப்ப நாம் திராவிடர் கட்சி அப்படின்னு தான் நீ நாளைக்கு கட்சி பேர் வச்சிருக்கணுமே தவிர நாம் தமிழர்னு நீ எப்படி நாளைக்கு அதை உரிமை கொண்டாடலாம்?
திராவிட மொழி குடும்பத்துல இருக்கிறாரு.
பேசுறார் விஜய்க்கு என்ன தெரியும்? நாளைக்கு நீ வேலு நாச்சியார் நீ அங்க இப்பதான் தெரியுதான்.
கூமுட்டான்ல சொல்ற அப்படி.
அதை இன்னொரு கூமுட்டை சொல்றதுதான். அதாவது அவரை கூமுட்டைன்னு திட்டுறதை விட இவரே ஒரு பெரிய கூமுட்டை சார். உண்மையான கூமுட்டைனா என்ன அப்படின்னா எல்லாருக்கும் நிறைய பேர் புரியாம கூட அந்த வார்த்தையை திட்டுறதுக்கு அது உண்மையிலே அதோடைய பொருள் என்னன்னு பார்க்கணும். ஒரு உயிர் கொடுக்க முடியாத ஒரு முட்டையை கூமுட்டைன்னு சொல்லுவோம். இன்னொரு அதை விட ஹைலைட் என்னன்னா, உயிர் கொடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் பாயில் ஆம்புலட்டுக்காச்சும் உதவுற முட்டையை பிரயோஜன முட்டைன்னு சொல்லுவோம். இது ஒண்ணுமே யூஸ் பண்ண முடியாதான் கூமுட்டைன்னு சொல்லுவாங்கிறப்ப இப்ப 15 வருஷம், இப்ப நேத்தி 15 நாளைக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சவரை நீ கூமுட்டைன்னு சொல்றேன்னா 15 வருஷமா கட்சி நடத்திக்கிட்டு இருக்க நீனு அவராச்சும் நடு ரோட்ல நின்னா செத்து போயிருவாருங்கிற, நீ ஓரமா ஒரு பக்கத்து நின்னுக்கிட்டு தானே இந்த 15 வருஷத்துல என்ன சாதிச்ச? அப்ப உண்மையான கூமுட்டை நீ தான். நீ நாளைக்கு அவரை சொல்வதற்கு அவர் நடுவுல நிக்கிறாரு, லாரியில் அடிபட்டு சாவறாரு, உனக்கு என்ன பிரச்சனை?
அவர் கொள்கையை வைப்பதை மீறி மக்கள் நாளைக்கு அவரை ஏற்கனவே வேணாமான்னு முடிவு செய்ய போறாங்கிறப்ப, இவ்வளவு நாளைக்கு எப்பயுமே விஜய்க்கு ஒரு பழக்கம் உண்டு. அவரோட வீட்டில் இருக்கிற 100 அடி கேட்டுக்கு வெளியில் இருந்து கொண்டு கத்தன ரசிகர்களையே அவர் மதிக்காதவர் சீமானே அந்த மாதிரி கத்த விட்டு வேடிக்கை பார்த்துட்டார்.
தண்ணி கூட வச்சது இல்லைன்றாங்க.
ஆமா,
எத்தனையோ பேர் வராங்க, வாசல்ல தண்ணி கூட குடிக்க, முட்டை வெயில நின்றுட்டு நின்றுட்டு போவாங்க.
வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவான், வரவனுக்கெல்லாம் மாத்திரை கொடுத்தா நான் எங்க போறதுங்கிற மாதிரி அந்த தண்ணி செலவு பண்றதுக்கு கூட தயாரா இல்லாதவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், மாநாட்டுக்கு வந்தவங்களுக்கும் தண்ணி கொடுக்க முடியல, ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லா தேவையானதையும் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. சார், அவருடைய மாநாட்டு அரசியல் சித்தாந்தத்தில் நிறைய விஷயங்கள் கேள்விக்குறியா இருக்கு. நான் தான் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணேன். நாளைக்கு அவருடைய அந்த பின்னாடி வச்சிருக்கிறதுலயே அம்பேத்கர் வச்சிருக்கிறதும், காமராஜர் வச்சிருக்கிறதும், வேலுநாச்சியார் வச்சிருக்கிறதும், பெரியார் வச்சிருக்கிறதும், அஞ்சலி அம்மாள் வச்சிருக்கிறதும் அஞ்சுமே சமுதாய ரீதியான அரசியல் பண்றதுக்காக தான் பண்ணியிருக்காரு. நீங்க நாடார் சமூகத்தோடைய அடையாளமா காமராஜரை பார்ப்பாங்க, நீங்க நாளைக்கு அஞ்சலி அம்மாளை வன்னியர் சமூகத்தோடைய அடையாளமா பார்ப்பாங்க, வேலுநாச்சியார் முக்குலத்தோர் சமூகத்தோட அடையாளமா பார்ப்பாங்க, இதே நாளைக்கு அம்பேத்கரை தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் அடையாளமா பார்ப்பாங்க.
இல்ல, முக்குலத்தோர் வைக்கணும்னா முத்துராமலிங்க தேவர் வச்சிருந்துருக்கலாம்ல,
அது டைரக்டா தெரிஞ்சிருமுல்ல. இன்னொன்னு அவங்களுக்கு ஒரு லேடி வேணும்ல, பேலன்ஸ் பண்றாங்க. 5ல 2 லேடிஸ்ங்கிறாங்க. 5 அது வந்து அந்த சமூகத்தின் அடையாளத்தை விட ஒரு ஒரு பெண்களும் இருக்கணும், வரலாறும் இருக்கணுங்கிறப்ப தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க எங்க இருந்தோ. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்ப பெரியாரை ஏன்பா அப்ப ஜாதிக்கு அடையாளத்துல கொண்டுட்டு வரீங்க அப்படின்னு கேட்டா, அப்ப இந்த திராவிடம் பேசுபவர்களை நாளைக்கு நான் திராவிட எதிரின்னு காட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக வச்சிருக்கீங்க. இது அஞ்சுமே நாளைக்கு அவர் சமுதாய ரீதியான கண்ணோட்டத்துல பேசுறாருன்னு தான் சொன்னேன். இவ்வளவு நாள் பேசாத seeman இப்ப வந்து நீ ஜாதி அரசியல் பேசுறேன்னு மேடையில பேசுறப்ப வேலு நாச்சியாரை பத்தி உனக்கு என்ன தெரியும்னு பேசுறாரு. எவ்வளவு பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அதுல ஒரு வரலாற்றில் ஒரு குறிப்பா ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பவத்தை பேசுறாரு. வேலு நாச்சியாரை பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு இந்த ஆளு ஜான்சி ராணியை பத்தி பேசுறான்.
குழந்தைய முதுகுல கட்டிட்டு போனாங்க.
ஆமா, நீ ஏன் நாளைக்கு வரலாறு தெரியாம பேசுறவன் நீ விஜயை கேள்வி கேட்கறதுக்கு முதல்ல உனக்கு தகுதி இருக்குதா? திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, நாளைக்கு படிக்க வச்சது தமிழ் தேசியமா, குடிக்க வச்சது திராவிடமா? அப்படி பார்த்தாலும் நீ திராவிடம் தானே, நீ குடிச்சுக்கிட்டு தானே இருக்க. நீ குடிக்காம எங்க பேசுற? நீ குடிக்காம மேடை ஏறியா? நீ குடிக்கிறவன் தானே. அப்ப நாளைக்கு என்னமோ கலைஞர் உன்னை கை குழந்தையா இருந்தப்ப மடியில வச்சுக்கிட்டு ஃபீடிங் பாட்டில குவார்டர் மாவீரனை வச்சு உன் வாயில வச்சு திணிச்ச மாதிரி நீ பேசுற.
இல்ல, அவரே என்ன சொல்றாரு, இப்ப நான் பிறந்தப்போ எல்லார் வீட்லயும் வந்து என்ன பண்ணுவாங்க, வாயில சக்கரை தண்ணி ஊத்துவாங்க. எங்க அப்பா வந்து சாராயம் ஊத்துனாரு. தொழில் இது இல்லைன்னா நான் சாராயம் ஊத்து காய்ச்சி கூட நான் பொழைச்சிக்குவேன் மேடையில பேசியிருக்கிறேன்.
பார்த்தாலே தெரிஞ்சிருவான் இவன் எந்த மாதிரி சொல்ற மாதிரி 2 நிமிஷம் தான் பார்த்தாரு, எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியலங்கிற மாதிரி அவங்க அப்பா இவனை சின்னதுலயே கண்டுபிடிச்சிட்டாரு போல. தோழர், நீங்க என்ன பேசுறோங்கிறதே புரிதல் இல்லாம பேசுறாரு. நீங்க கடந்த 75 ஆண்டுகள்ல தமிழ் தேசியம்ங்கிறது எங்க கை வாங்குச்சு? இப்ப இந்த நேற்றுக்கு கூட ஒரு மழை பெய்யுது, நான் சென்னையில ஒரு இடத்துல நிப்பாட்டி நவாப்பழம் ஒரு அம்மாட்ட வாங்கினேன். எப்ப வந்தீங்க, எவ்வளவு நேரம் உட்காந்து, நான் சும்மா தெரிஞ்சுக்கணும், இந்த சொந்த தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வராங்களா இல்ல கோயம்பேடு மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வராங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பேசுறேன். அப்ப பேசுறப்ப அவங்க காலைல வந்தேன், எவ்வளவு வரும், வித்தா எவ்வளவு வருங்க, வீட்டுக்கு போறப்ப ஒரு 500 ரூபா கிடைக்கும்னு சும்மா பேசுறப்ப, என்ன எத்தனை பிள்ளைங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, பையன் வேலைக்கு போறான், ஆட்டோ ஓட்டுறான், பொண்ணு வந்து நாளைக்கு இன்ஜினியரிங் படிக்குது. எப்படி பையனை வந்து டிப்ளமா முடிச்சுட்டு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வேற வீட்டுக்கு போற பொண்ணு படிச்ச பிள்ளையா இருக்கணும்னு கஷ்டப்பட்டு 500 ரூபா சம்பாதிக்கிறவங்களோட எண்ணங்கள் திராவிடத்தினால வந்ததா? இப்ப யாரு இங்க படிக்காம இருக்கிறா? நாளைக்கு seeman தான் எனக்கு தெரிஞ்சு படிக்காம இருக்கிறது. நாளைக்கு நீ படிக்கலைங்கிறதுனால நாளைக்கு நீ வீழ்ந்ததெல்லாம் அதெல்லாம் பேசலாமா? அதாவது தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறப்பதை கொண்டாடுவது தமிழ் தேசியமா, அந்த குழந்தைக்கு பேர் வைப்பதை கொண்டாடுவது திராவிடமா? எனக்கு இதுலயும் புரியல. சரி, அடுத்தது அவரே ஒரு வாயால ஒரு எக்ஸாம் கீழே பார்த்துப்பார் போல, எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிறான்னு இன்னொரு ஐடியா சொன்னார். தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு உருவானதை கொண்டாடுவது தமிழ் தேசியமா, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சது திராவிடமா? நான் இப்போ புரிதலுக்கே கேட்கிறேன். ஒரு ராக்கெட் விடுறோம், மொட்டையா ராக்கெட்டுன்னு சொன்னா அதுக்கு ஒரு அடையாளம் இருக்குமா? அந்த ராக்கெட்டுக்குன்னு ஒரு பேர் வைக்கணும், இப்போ புயலுக்குன்னு ஒரு பேர் வைக்கணும், இப்போ உங்களுக்குன்னு ஒரு பேர் வைக்கணும், எனக்குன்னு ஒரு பேர் வச்சாதான் நம்ம என்ன செய்யறோம் ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ள முடியுங்கிறது. பெயர் வைப்பதுதான் வரலாற்றில் நீங்க செய்யக்கூடிய சம்பவத்தை பொறிக்க போறது, அதை உணர்வதுதான் நாளைக்கு திராவிடம்னா அது பெருமை தான். நீ நாளைக்கு தமிழ்நாடு நாள்னு கொண்டாடுறப்ப என்ன நாள்னு சொல்ற? தமிழ்நாடு நாளுன்னு தானே சொல்ற. நாளைக்கு என் நாடுன்னு சொல்றியா? அதுக்குன்னு ஒரு தனித்துவம் அடையாளம் வேணும்ல. அப்ப நாளைக்கு அண்ணா தமிழ்நாடுன்னு பேர் வச்சதை கொண்டாடுற திராவிடம் தானே பாராட்டத்தக்கது.
இல்ல, அது மட்டும் இல்லாம இன்னொன்னு இருக்குல்ல, இப்ப மதராஸ் மாகாணத்திலிருந்து ஆந்திரா பிரிஞ்சு போயிருச்சு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, தெக்கானம்னு நீ வச்சுக்கோங்க, தட்சிண பிரதேசம்னு நாங்க தரோம் அப்படின்னு சொன்னாங்க. பெரியார் ஒத்துக்க முடியாதுன்னு சொன்னாரு. சரி ஓகே, அப்ப அடுத்தது கேரளாவை பிரிச்சிருங்க. இது மதராஸ் அப்படியே இருக்குது, இதுல இருந்து ஒண்ணு ஒண்ணு பிரிஞ்சு பிரிஞ்சு அவங்க பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இது தாய். அப்ப எல்லாரும் பிரிஞ்சு போன பிறகு இப்ப நம்ம மதராசியா இல்ல, அப்ப நமக்கு என்ன பேர் வைக்கணும், தமிழ்நாடுன்னு பேர் வைங்கன்னு சொல்றாங்க. வைக்காம இருக்கிறாங்க, அதனால பேர் வைக்கிறாங்க.
சரி, இதெல்லாம் செஞ்சது திராவிடம் தானே. இதில் அடையாளப்படுத்துவதோ தனித்துவம் வாங்கி கொடுத்ததோ இதெல்லாம் நாளைக்கு செஞ்சது திராவிடம்ங்கிறப்ப இதில் நீங்க தமிழ் தேசியத்தின் பெருமையை பேசுவது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கிறப்ப அவர்கிட்ட 3 கோரிக்கை வச்சாராம். என்ன அப்படின்னா, தஞ்சாவூரை வேளாண் மண்டலமா மாத்தணும்னு வச்சாராம். உடனே அவர் அறிவிச்சாராம். அதாவது என்ன சொல்றாரு, இது எடப்பாடியா அறிவிக்கல, நான் சொல்லி தான் அறிவிச்சாருங்கிறதுக்கு அவரை டம்மி பண்றாரு.
பெரிய போராட்டம் நடந்தது, திமுக வரைக்கும் கலந்துக்கிட்டாங்க.
ஊரே போராட்டம் நடந்துச்சு, விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க, ஆளுங்கட்சிகள் போராட்டம், எதிர்கட்சிகள் போராட்டம் நடந்துச்சு. அரசியல் கட்சிகளின் அழுத்தத்தினால் நாளைக்கு ஆளுங்கட்சி மேல வந்த விமர்சனத்திற்காக மக்களுக்காக செஞ்சாங்க. இவர் என்னமோ நான் போய் கேட்டேன் எடப்பாடி செஞ்சா. இதை விட ஹைலைட், தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை கேட்டேன், எடப்பாடி என்கிட்ட என்னது தைப்பூசத்துக்கு லீவ் இல்லையா, விஜய் சேதுபதி சிவாஜி செத்துட்டாரா அப்படின்னு கேட்டாரு.
செத்துட்டாரா?
எடப்பாடி எவ்வளவு சிஎம் எப்படி அசிங்கப்படுத்துறாங்க, பொது விடுமுறை பட்டியல் கூட தெரியாம முதலமைச்சரா இருந்தாரு. இதுல இவர் பேர் பழனிசாமி, இவர் இடத்துல வேற முருகருக்கு கோயில் கட்டி சாமி கும்பிடுறாருன்னு பேசுறாரு. இப்ப இது கூட விடுங்க. மூணாவதா என்னப்பா செஞ்ச அப்படின்னு கேட்டா, தமிழ்நாடு நாளை எடப்பாடி வந்து நாளைக்கு அறிவிச்சாரு. இதெல்லாம் நான் சொல்லி தான் அறிவிச்சாரு, தமிழ் தேசியத்தினாலதான் முடியும்னா, எடப்பாடி எந்த கட்சியோடைய பொதுச் செயலாளர்? திராவிட கட்சியோட பொதுச் செயலர். நீ அவர் தானே செய்யக்கூடிய இடத்துல இருக்காரு, நீ கேட்கிற இடத்துல தானே இருக்க. இப்ப அப்படி பார்த்தாலும் விஜய் சொல்ற லாஜிக் மாதிரி நீ தமிழ் தேசியம் போய் கேட்டிருக்க, திராவிடம் உனக்கு செஞ்சு கொடுத்துருக்க, அப்ப தமிழ் தேசியமும் திராவிடமும் சேர்ந்து தானே காரியம் சாதிச்சது. அப்ப விஜய் சொன்னது கரெக்டு தானேன்னு கேட்கணும்ல. கீழே உட்காந்துட்டு எல்லாம் பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க.
உன்னுடைய புரிதல், நீ மேடையில் பேசுறப்ப நீ நியாயமா கரெக்டா தான் கருத்து வைக்கிறியா அப்படிங்கிறதே முதல்ல புரியல. ஒருத்தரை விமர்சனம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே நாளைக்கு இப்ப என்னன்னா சார், விஜயோடைய அரசியல் பிரவேசம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு திராவிட கட்சி அழிய போகுது அப்படின்னு சொல்லி லண்டன்ல அண்ணாமலை பேசுறாரு. அந்த கட்சி எந்த கட்சின்னு நான் பேர் சொல்ல மாட்டேன். ஆனா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 2016 12% கீழே வாக்கு சதவீதம் வாங்கும் அப்படிங்கிறாரு. இப்ப இது ஒரு பக்கத்து நடக்குது நடக்கலங்கிறது ரெண்டாவது பட்சம். பட் கன்ஃபார்மா விஜயோட அரசியல் பிரவேசம் ஒரு கட்சிக்கு டெத்து கன்ஃபார்ம், சுடுகாட்டுக்கு போய் புதைக்கப்படும் அப்படிங்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. இதை வந்து உண்மையாக அவர் உணர்ந்து கொண்டார். அரசியல்
இல்ல அவர் சொல்றாருல்ல, இப்ப என் கட்சி வந்து கொள்கையை பார்த்து வந்தவங்க, இது ஒரு அரசியல் படுத்த
அதனாலதான் கும்பல் கும்பலா டிவி கேட்க போய்கிட்டு இருக்காங்க. பத்திரிகையாளர் கேட்கிறாரு, நாகப்பட்டினத்துல 200 பேர் நாளைக்கு உங்க கட்சியில இருந்து வெளில போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு பத்திரிகையாளர்கிட்ட நாகப்பட்டினத்துல என் கட்சியில 200 பேர் இருந்தா நீங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்கிறாரு. அப்ப நீ ஏன் நம்மள உங்க கட்சியில 200 பேர் நாளைக்கு உள்ள இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு
இல்ல உறுப்பினர் அட்டையை காட்ட சொல்லுங்க. யாருமே ஒரு சும்மா யாரையோ கூட்டு போய் செய்யறாங்க, நான் கூட செய்ய முடியாதா?
சார், அவர் கட்சியுடைய மாவட்ட செயலாளர், அந்த மாவட்ட செயலாளர் தான் அங்க நாளைக்கு முதல்ல இவங்க உறுப்பினர் கார்டு வச்சுக்கிறத விடுங்க, உன் கட்சியில எவனாவது இல்லாத வந்து நான் அந்த கட்சி நிர்வாகின்னு சொல்லிக்கிறதுக்கு அவ பெருமைப்படுவான்னு நினைக்கிறீங்களா? அது இருக்கிறதுல அவமானம். நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகின்னு சொல்றத அவமானங்கிற மாதிரி உங்கள் கட்சியில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அந்த மண்டலத்தின் பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய பேசுறவங்க பத்திரிகையாளர் சந்திப்புல எல்லாருமே நான் என்ன பொறுப்புல இருக்கேன், எத்தனை வருஷம் இருக்கேன்னு சொல்லிட்டு தான் பேசுறாங்கிறப்ப இவன் வேற சாட்டை துரைமுருகன் பேசுறான். இப்பதான் கட்சி தூய்மை அடைந்து கொண்டு இருக்கிறது தான். அது நாளைக்கு எப்ப நாளைக்கு நீயும் உன் தலைவனும் குளோஸ் ஆகுறீங்களோ, நாளைக்கு தமிழ்நாட்டுல இருந்து அடிச்சு விரட்டும் போல இவனை இங்க வச்சுக்கிட்டு படாத பாடுபட வேண்டியதா இருக்கு. தோழர், நீங்க நியாயமா பேசுங்க. கட்சியுடைய சித்தாந்தம்ங்கிறது அப்பாற்பட்டு இவர் என்னன்னா கட்சியில் என் கூட வரக்கூடிய எல்லாத்துக்கும் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்குன்னோன்னே seeman யோசிச்சு சார் ரைட்டு, அப்ப நான் வா உனக்கும் தரேன்னு சொல்றான்னு சொல்லி இவங்க வீட்டு பக்கத்து போயிருப்பான் போல. ஓ உன்னைய எவன் ஏன் கூப்பிட்டான் போய் அந்த பக்கத்து உன்னைய லிஸ்ட்லயே இல்லை நீ எதுக்கு வந்தான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓ ஏன் அவன் அப்ப நம்மள கடைசி வரைக்கும் மதிக்கலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்ப வெளில வந்து அவர் திட்ட ஆரம்பிக்கிறார்.
15 முறை 2 பேரும் சந்திச்சு பேசிக்கிட்டாங்க. ஒரு முறை வந்து கார்ல லாங் டிரைவ் போனாங்க.
சார் அது அவரே சொல்றது, ஈசிஆர்ல லாங் டிரைவ் போனா நான் தான் கட்சி சித்தாந்தத்தை முடிவு பண்ணி கொடுத்தேன். கட்சி சித்தாந்தத்தை முடிவு பண்ணி கொடுத்தது யார் தெரியுமா? பிரகாஷ் சுவாமி பத்திரிகையாளர், பிஜேபியோட ஆதரவாளர். சமீபத்துல கூட ஒரு பெண் பத்திரிகையாளர்கிட்ட தவறா நடந்துக்கிட்டாருன்னு புகார் வந்து எஸ் வி சேகர் கூட அந்த பெண் பத்திரிகையாளர்கிட்ட கூப்பிட்டு கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொன்னாங்கன்னு பரபரப்பாச்சு. பிஜேபியின் முழு ஆதரவாளர், ஊடகங்கள் யூடியூப்ல எல்லாம் கூட பேசுவார் பிரகாஷ் சுவாமி. அவரு தான் நாளைக்கு விஜய்க்கு இந்த சித்தாந்தத்தை பிக்ஸ் பண்ணி கொடுத்தது.
ஆனா அவர் எல்லார்ட்டையும் பேசியிருக்கிறாருல்ல, ஐயநாதன் பேசியிருக்கிறாரு, பழக்கர் பையிட்ட பேசியிருக்கிறாரு, சவுக்கு சங்கர்ட்ட பேசியிருக்கிறாரு.
எல்லாத்துக்கிட்டையும் பேசியிருக்காரு. பட் இவர் கட்சி சித்தாந்தத்தை முடிவு செய்து கம்ப்ளீட்டா கூட இருந்து பண்ணி கொடுத்தது பிரகாஷ் சுவாமி தான். சர்வே பண்றது இப்ப ரஜினி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னப்ப கூட தான் எல்லாத்துக்கையும் கூப்பிட்டு பேசினார். மூக்காலகிரி வரைக்கும் தான் கூப்பிட்டு பேசினாரு. அதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியும்? அது மாதிரி இவரும் சந்தித்தார், பேசினார். seeman பேசினதே தெரியாதா? பிரபாகரன் என் மடியில் படுத்திருந்தால் நான் தான் தடவி கொடுத்துக்கிட்டு இருந்தேன், நான் இட்லி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், என் பின்னாடி ஒருத்தர் இவன் என்னென்ன சாப்பிட்றான்னு லிஸ்ட் போட்டு அண்ணன் உடனே இந்த வந்து சொல்ற மாதிரி ஏட்டா போருக்கு போனவர் நீ என்ன திங்கிற, நாங்க லிஸ்ட் வாங்குறதுக்கு தான் அவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. PK 47 எடுத்தேன், ஆமக்கறி சாப்பிட்டேன்னு இவர் சொன்ன கதையெல்லாம் தமிழ்நாடு முழுக்க பிரபலமா இருக்க சூழ்நிலையில இவர் கதை சொல்றது நைட்டான கட்டிங்க போடுறப்ப அவர் மனசுக்குள்ளார சில விஷயங்கள் ஓடும் போல, அதெல்லாம் நாளைக்கு உண்மையிலேயே நடந்ததாக வெளியில் வந்து மேடையில் பேசுவது ஒரு மன அழுத்தத்துல ஏதோ ஒரு இந்த மாதிரி சொல்ற மாதிரி தன்னை அவன் சந்திரமுகியா நினைச்சான், சந்திரமுகியா நின்னா சந்திரமுகியாவே மாறிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவருக்குள்ளார நாளைக்கு அவர் அந்த ஒரு மென்டல் டிப்ரெஷன்ல இருக்கிறதுனால நாளைக்கு நான் அதிபர் ஆயிருவேன், நான் பிரதமர் ஆயிருவேன், நான் தான் அந்த மண்ணை ஆள போறேங்கிற மாதிரி. ஆனா எப்படி சில விஷயங்களை நம்பி கூட இருக்கிற பைத்தியங்களையும் நம்ப வச்சு நாளைக்கு ஒரு 10 பேரை சுத்தி வச்சிருக்கிறாரோ அது மாதிரி மற்றவர்களையும் இன்னும் நம்ப வைக்க முடியுமா? இந்த சில பேர் பேசுவான், இந்த பாரிசாலன்னு கூட ஒருத்தன் இருக்கான், அந்த கவுனாட்டு,
இலுமினாட்டி உலக, ஆமா 13 குடும்பம் தான் அந்த உலகத்தையே கட்டுப்படுத்துது.
ஆமா, அது என்ன பேசுறான்னு புரியாது. அவன் அதுக்குள்ளார உண்மையிலேயே உணர்ந்த மாதிரி இதுதான் இலுமினாட்டி, இதை புரிஞ்சாதான் நீங்க மனுஷன் இல்ல அப்படின்னா கரெக்ட்.
அவங்களுக்கு சிம்பிள் இருக்கும், பாபா சிம்பிள்லாம் இலுமினாட்டி சிம்பிள் தான்.
இப்ப எப்படி அதை பேசி அவனை எல்லாம் காமெடி.
இல்ல சீமானே ஒரு தடவை புதிய தலைமுறைன்னு நினைக்கிறேன், அதை பிரிண்ட் அவுட் அடிச்சு வந்திருந்தா அப்படி.
ஆமா
இதான் இலுமினாட்டி
இல்ல இது மாதிரி இந்த இலுமினாட்டியை பேசி மற்றவர்களை நம்ப வச்சு தாம் பக்கத்தை இழுக்கிறதுக்கு எப்படி சில பைத்தியங்கள் முயற்சி செய்தோ, இதெல்லாம் இந்த மதத்தை பரப்பி தன் பக்கத்தை இழுக்கிறதுக்காக சில விஷயத்தை நான் நம்பினதை நீயும் நம்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை இவர் வந்து இதுதான் சித்தாந்தம், இதுதான் கொள்கை, இதுதான் உண்மை, நான் தான் வரலாறு. ஜோ பைடன், டொனால்டு ட்ரம்ப் கூட இவர்கிட்ட பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி கூப்பிட்டு என்கிட்ட நேற்று நைட்டு தான் ஃபோன் பண்ணாருன்னு கூட சொல்லுவாரு. அவர் கொஞ்சமாச்சும் கவலைப்படுவாருன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பத்திரிகையாளர்கள்ட்ட திரும்பி இதெல்லாம் நடந்துச்சான்னு சிரிச்சுக்கிட்டே கேள்வி கேட்கிறப்ப கூட இது உண்மைங்க, என்னங்க நீங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு எவ்வளவு தூரம் பேசுறாரு சார். இவர் விஜய் கூட போனாருங்கிற நானே நடுவில் சொன்னேன், நடிகர் விஜய் வந்து அவருடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட இவர் ஏதாவது யூடியூப்ல வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கப்ப seeman இந்த மாதிரி நான் தம்பி நேத்தி கூட பேசினாரு, நான் தான் சொன்னேன் தம்பி கண்டிப்பா வருவார் ஜெயிப்பார்னு இது சொன்னோன்னா அப்படிங்கிறப்ப அவர் ஃப்ரெண்டு கிட்ட இவர் சொல்லிதான் எனக்கே தெரியும்னு விஜய் சிரிச்சாரான்னு நான் சொன்னேன்ல, அது மாதிரி அவருக்கே தெரியாது சார். சார் நான் என்ன சொல்றேன்னா, அப்படி நீ அவ்வளவு தூரம் இருந்தால் நாளைக்கு பழக்க வழக்கத்துக்கு நீ உன்னுடைய வாயில் வந்த 2 வார்த்தைகள் என்ன கொள்கையாக இருந்தாலும் சரி, என்னை விமர்சனம் செய்தாலும் சரி, 1000 தான் இருந்தாலும் விஜய் என் தம்பின்னு பேசியவர், நான் கருவிலேயே நாளைக்கு என் எதிரி யாருன்னு நான் முடிவு செஞ்சுட்டு பிறந்தவன், நாளைக்கு என் கொள்கைக்கு எதிராக இருந்த பெற்றோர்களா இருந்தாலும் எனக்கு எதிரி தான் பேசுறவன். ரெண்டுமே ஓன் டைலாக் தான் சாமி. கருவுல இருக்கிறப்ப நாளைக்கு ஒருத்தனை நாளைக்கு எப்படி நாளைக்கு ஒருத்தனை எதிரியா பிக்ஸ் பண்ண முடியும்? இதுதான் நாளைக்கு பஞ்சு டைலாக் இல்ல நெஞ்சு டைலாகுங்க. நெஞ்சு டைலாக்னா என்னன்னு எனக்கு புரியல. நான் இதயத்துல இருந்து பேசுறேன்னு சொன்னா கூட வேற, நாளைக்கு நெஞ்சு டைலாகுங்கிறது இது வந்து அதாவது வாய்க்கு வந்ததெல்லாம் என்ன வேணாலும் பேசலாங்கிற மாதிரியான விஷயங்கள்ல டைமிங்கு பேசுற அதுல அர்த்தம் இருக்குதா அப்படின்னு பார்த்தா கிடையாது.
பஞ்சு, இது நெஞ்சு.
நாளைக்கு அவர் ஏதோ what bro English பேசுறாரு பாறாரு வராருங்கிறது வேற. ஏன்னா அவர் நான் தமிழர்னு வச்சுக்கல, நீ நான் தமிழர்னு வச்சுக்கிட்டு நீ ஏன் இங்கிலீஷ் பேசுற? இன்னொன்னு உனக்கு அதுக்கு மேல இங்கிலீஷ் பேச தெரியாதுங்கிறது எனக்கு தெரியும். நீ பேச பாப்ப இன்னொரு 4 வார்த்தை சேர்த்து பேச பாப்ப. தமிழ்லயுமே நாளைக்கு சரியா எழுத படிக்க தெரியாது. அதனால இந்த வாட்ஸ்அப் ஏன் நாம் தமிழர் கட்சியோட ஆடியோக்கள் நிறைய மாட்டிக்குதுன்னா, இவங்களுக்கு டைப் பண்ண தெரியாம முட்டாப்பலையே எல்லாமே வாய்ஸ் நோட் அமைச்சு அவனும் வாய்ஸ் நோட்ல பதில் அமைச்சுதான் இந்த மெட்டீரியல்லாம் நம்ம கிட்ட ஈஸியா வந்து சிக்குது. இந்த மாதிரி ஒரு தற்கொலை முண்டத்தை வச்சுக்கிட்டு இது கட்சி நடத்திக்கிட்டு இது நான் அதிபராக போறேன், நான் பிரதமராக போறேன், நான் மண்ணை ஆள போறேன், அன்னைக்கு கூட ஒரு நேத்தி கூட ஒரு பேட்டி பார்த்தேன்னா, மன்னா ஆள வந்ததுக்கு அப்புறமேலு ஜிஎஸ்டியே இருக்காது தமிழ்நாட்டுலங்கிறான். இப்ப விஜய் வந்து ஆளுநர் இருக்காதுன்னு சொன்ன மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போய் காலி பண்ணிடுவேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டே காலி பண்ணிடுவேன், எதுக்கு சென்ட்ரல்? அந்த அவன் கேட்கறான், ஏங்க அது சென்ட்ரல் ஜிஎஸ்டி யாரு இந்த புழல் சிறை யாருன்னு கேட்பான் போல விட்டா. சென்ட்ரல் தான் நாளைக்கு புழல் சிறை தானே சென்ட்ரல்.
தந்தி டிவில ஒரு பேட்டியில சொல்ற அப்படி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறது என்னுடைய கொட்டேஷன், அதை வந்து தம்பி காப்பி அடிச்சிட்டாப்ப அப்படின்ற அப்படி. அண்ணா அது திருவள்ளுவர் சொன்னது.
இல்ல, அவர்தான் நாளைக்கு சுதந்திர போராட்ட வீரர்களின் வரலாறை நான் பேச போகதான் தமிழ்நாட்டில் அனைவருக்கும் தெரிஞ்சது. நாளைக்கு பெரும்படுக்கு முத்தரையர்களோ இது நான் பேசினால் தான் நீ தெரிஞ்சுக்கிட்டாங்கிறாரு. இது சார் ஒரு தற்புகழ்ச்சிக்கு ஒரு அளவு இல்லையா? அவன் கீழே இருந்து ஒரு 10 பேர் தான் கை தட்டுறான், அவனும் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே இருக்கிறாங்கிறப்ப.
அந்த கூட்டமும் குறைஞ்சிட்டே வருதோ?
ஆமா, நீங்க அதான் நான் தான் சொன்னேன்ல,
மெயின் ரோட்ல கூட்டம் போட்டவனுக்கு இப்ப சந்தில தான் இடம் கொடுக்குறாங்க.
கடைசி வரை அந்த கட்சியில் இருக்க போறது 5 பேர் தான். ஒன்னு இடும்பாவனம் கார்த்தி, இன்னொன்னு சாட்டை துரைமுருகன், இன்னொன்னு seeman, கயல்விழி, விஜயலட்சுமி. விஜய் வந்து சீமான லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாரு. ரசிகர்கள்லாம் அவனை பேசாதீங்க, அது ஏதோ பைத்தியம், விட்டுட்டு போங்க, கடந்து போங்க, அவருக்கு பதில் சொல்லாதீங்கிறாரு. ஆனால் இணையத்துல பாத்தீங்க அப்படின்னா இவங்க சார் சீரியஸா நான் பாக்குறேன், எங்க போனாலும் இப்பெல்லாம் ஃபுல்லா சீமான போட்டுதான் வச்சு விஜய் பார்த்து கிழிச்சு தொங்க விடுறான். இவங்களுக்கு தேவைதான் அது. இவங்க ஆக்சுவலி அரசியல் கட்சி கிடையாது, இவங்க வாட்ஸ்அப் குரூப், சோசியல் மீடியாவில் இயங்கக்கூடிய ஒரு கூலிப்படைங்கிறப்ப 100 பேரை வச்சுக்கிட்டு அக்கௌண்ட்டை வச்சுக்கிட்டு நாளைக்கு எவனை வேணாலும் ஒம்பளுப்பேன், என்னை ஒம்பளுத்தாங்க, இப்ப அருண்குமார் ஐபிஎஸ் ஒம்பளுத்தாங்க, யார் இவர்களை விமர்சனம் செய்தாலும் அவர்களை பத்தி யூடியூப்ல வீடியோ போடுறது, 10 பேர் அவங்க குடும்பத்தை போய் கேவலமா பேசுறதுன்னு பண்ணவங்களுக்கு இப்ப இங்க பொத பொத பொதன்னு இறங்கி அடிச்சோடனே தடுமாறி போறாங்க. சேவை தான் உங்களுக்கு அனுபவிங்க. நாளைக்கு இப்ப நீங்க பண்றதுக்கு நீங்க அனுபவிக்க என்ன அரசு சீமான்ல எனக்கு வந்து தகவல் என்னன்னா, seeman இப்ப என்ன விரும்புறாருன்னா விஜயை அடிக்கிறதுக்கு திமுக ஒரு யாராவது வருவாங்களான்னு விரும்புது. அந்த இடத்த நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டோம்னா திமுக கிட்ட வந்து பல்கா ஏதாவது பணம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்குது. பட் நான் சீமானுக்கு ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்க சொல்றேன், திமுகவை பொறுத்த வரைக்கும் விஜய ஒரு சூழ்நிலையிலையும் அவங்க நாளைக்கு பொருட்படுத்தல, ஆனா உன்னைய காலி பண்ணுங்கிறதுல தெளிவா இருக்கிறாங்க. அதனால சீமானுக்கு திமுக கையால் 26க்குள் சமாதி கட்டப்படும்.
விஜயை வந்து ஆக்ரோஷமா நாம் தமிழரோ சீமானோ எதிர்க்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம், அவங்க மதிக்கல, அடிச்சு துவைக்கிறாங்க, இது ஒரு பக்கம். ஆனா இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க ஆப்போசிட்ல பார்ட்டிகள் எதுவுமே ஸ்ட்ராங்கா இல்லை, ஒரு எதிர்கட்சின்னு பெயருக்கு தான் அது இருக்குதே தவிர எதிர்கட்சியா இல்லை.
அது யாருக்கு சாதகம்னு நினைக்கிறீங்க?
சோ அந்த இடத்த வந்து இவரு பிடிச்சிருவாரு, அதிமுக இடத்த வந்து விஜய் பிடிச்சிருவாருன்னு சொல்றாங்களே.
நீங்க வேக்யூம் இருக்கு, வெற்றிடம் இருக்கு, வெற்றிடம் இருக்குன்னு சொன்னப்பயே அந்த வெற்றிடத்தை யாரும் நிரப்பல. இன்னைக்கு எதிர்கட்சி இல்லைன்னு நீங்க சொல்றத ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம். அப்படிங்கிறப்ப மீண்டும் அது திமுகவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்குமே தவிர, எதிர்கட்சிகள் அழிந்தாலும் ஒரு புரிதலுக்கே சொன்னாலும் இப்ப விஜய் எடுத்தோடனே ஒரே நாள்ல சிஎம்லாம் ஆக முடியாது. ஒருவேளை எதிர்கட்சி அந்தஸ்துக்கு வரணும்னு நினைச்சாலும் அழிய போறது அதிமுக தான்.
கன்ஃபார்மா எழுதி வச்சுக்கோங்க, 2026 நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதம் அவங்க ஆரம்பிச்ச கட்டத்துல 1.2 ஆரம்பிச்சு பாயிண்ட் பாயிண்டா வெளில வந்து இப்ப 8% இருக்காங்க. எல்லாம் சரிவை நோக்கி 3% கீழே போகும். செம்மையா அடி விழும். இந்த தடவை எனக்கு 3% நீங்க ஜாஸ்தியா சொல்றீங்களோன்னு எனக்குள்ளாரே எனக்கு தோணுது. 26 3% கீழே தான் நாளைக்கு நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் கம்ப்ளீட்டா ஓட்டு ஷிஃப்ட் ஆகும். நாளைக்கு நாம் தமிழர் கட்சி இதுக்கு மேல நம்ம எந்த சூழ்நிலையும் உருப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு இவரை அடிச்சு இனிமேட்டு யூடியூப் சேனல் நடத்துறதுக்கு தான் நீங்க உருப்படி அப்படி. இவன் வேற பெரிய கனவுல இருக்கிறான் சாட்டை துரைமுருகன், இவர் சிஎம் ஆயிடுவாரு, இவருக்கு வயசாயிருச்சு, இவருக்கு க்ளோஸ் ஆனாலும் நம்ம அடுத்தது சிஎம் ஆயிடலாங்கிற நம்பிக்கையில இருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண்ணல்ல, seeman வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஈசிஆர்ல இருக்க பீச்சில் இருக்கிற மண்ணு கூட seeman கையில் சிக்காதுங்கிறத 26 தேர்தல் கண்டிப்பாக உணர்த்தும். சார், பேசுறதுக்கு ஒரு வரமுறை, பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு வேணாமா? 5 வயசுல நான் கலெக்டர் ஆபீஸ்ல நின்று கம்யூனிஸ்ட் கொடி பிடிச்சி போராட்டம் நடத்தினவங்கிறாரு. இவர் வயசுக்கு 5 வயசுன்னு பாத்தீங்கன்னா 1971, 71ல சிவகங்கைங்கிற ஒரு மாவட்டமே கிடையாது. மாவட்டம் தானே கலெக்டர் ஆபீஸ் இருக்கிறதுக்கு. அப்ப எங்க 5 வயசுல கொடி பேசுறதுக்கு ஒரு வரமுறை வேணாமா? நாளைக்கு அப்பயே நான் கொடியை பிடிச்சிட்டு கருவிலேயே நாளைக்கு நான் எதிரியை முடிவு பண்ணுவேன். இதுதான் உண்மையிலேயே எல்லாம் பஞ்சு டைலாக். வெறும் பஞ்சு டைலாகை பேசி நாளைக்கு செய்ய முடியுமா? நீயும் திரைத்துறை பிரபலம்ங்கிறதுனாலதான் உனக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுச்சு. ஆனால் உன்னை விட அவன் 100 படி உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகராக விஜய் இருக்கிறப்ப அந்த ஈர்ப்பை, அவருக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை உன்னால நாளைக்கு இப்ப வரத்துக்கு முன்னாடில இருந்தே விஜய் எதிர்த்துருந்தீங்கன்னா உங்க ஸ்டாண்டு வேற. வர வரைக்கும் நாளைக்கு பரவாயில்ல என்னை சேர்த்துக்கிறான்னு சொல்லியிருக்கான், என்னை சேர்த்துக்கிறான்னு சொல்லியிருக்கான், என்னை சேர்த்துக்கிட்டு அவன் ஆட்சியில பங்கு தரேன்னு சொன்னா ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்குன்னதை அவர் என்ன நினைச்சுதான் சொன்னாருன்னு கொள்கை சித்தாந்தத்தை பேசாம இருந்துட்டு சார் எல்லாத்துக்கிட்டையும் பேசுறாங்க. அவங்க டீமு அலைன்ஸ் ஃபேக்டர், கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள்கிட்ட பேசுறாங்க, காங்கிரஸ் பேசுறாங்க, பாமக பேசுறாங்க, ஏடிஎம் கிட்ட பேசுறாங்கிற மாதிரி.
பாமக வரைக்கும் பேசுறாங்க.
என்னன்னா இந்த பேசுற லிஸ்ட்ல நாம் தமிழர் கட்சியே கிடையாது. ஏ உன்னை எவன்டா கூப்பிட்டான் நீ போடான்ட்டாங்க. நாம் தமிழர் கட்சியை பொருட்படுத்தலங்கிறப்ப அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, இவங்க சேர்த்துக்க மாட்டாங்கன்னு. அப்ப தனக்கு இருக்கக்கூடிய இருப்பையும் தன்னை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்கள் இப்ப பல்க் பல்கா போறாங்கன்னு தெரிஞ்சதுனால எதிர்ப்பு மட்டும்தான் இனிமேட்டு நமக்கு சோறு போடும், இல்லைன்னா அடுத்த வேலை சோத்துக்கு நம்ம பிச்சை எடுக்கணும் அப்படிங்கிற கட்டத்தில் seeman தள்ளப்பட்டதுனால இப்ப விமர்சனங்களை வைக்கிறேன்.
vijay எதிர்ப்பு தான் கட்சியை காப்பாத்துறதுக்கு ஒரே வழி.
அதுதான் வச்சாகணும். அவரை காப்பாத்திக்கிறது கட்சி அவர் என்னைக்கு காப்பாத்திருக்காரு? அவருக்கு திரும்பி ஈசிஆர்ல பங்களாவுக்கு வாடகை கொடுக்கணும், திரும்பி நாளைக்கு சோறு திங்கணும் அப்படின்னா நாளைக்கு அவர் நாளைக்கு இந்த வேலையை செஞ்சுதான் ஆகணும்.
அடுத்த 2026 தேர்தலில் தான் அதெல்லாம் தெரியும். நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.